Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி வச்சு கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த பார்லி அரிசி கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு நாலு பல் பூண்டையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு போல் பீன்ஸையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச பார்லி அரிசியை சேர்த்துக்கலாம். பார்லி அரிசி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு மூணு விசிலில் பார்லி அரிசி நல்லா வெந்து ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த பார்லி அரிசி கஞ்சை உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.